இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் கிரிஸ்பி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கால் கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி வாங்கியிருக்கேங்க. ரொம்ப சின்ன துண்டுகள் இல்லாமல் மீடியம் சைஸாக கட் பண்ணி வாங்கியிருக்கு. இது ரெண்டு முறை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு தூளுப்பு, டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை கரண்டி சோயா சாஸ், ஒரு கரண்டி தக்காளி சாஸ் ஊற்றி நல்லா பிணைஞ்சு ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சாறு பிரெட் பீஸ் எடுத்து ஓரங்களை கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சாலே அழகாக அரைச்சிடலாம். இப்போது எக்கில் டிப் பண்ணுறதுக்காக ஒரு எக் மட்டும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எக்கு தீந்துருச்சுன்னா அடுத்து பின்னாடி இன்னொரு எக் உடச்சி ஊற்றிக்கலாம். இதோட கொஞ்சம் தூளுப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. அடுத்து மாவில் அதை வந்து டிப் பண்ணுறதுக்காக மைதா மாவு ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். இதுவும் பின்னாடி தேவைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒவ்வொரு பீஸையாக நல்லா அந்த மாவில் புரட்டி எடுக்கணுங்க. எந்த இடத்துலையுமே அந்த மசாலா தெரியாத மாதிரி புரட்டி எடுத்துட்டு எக்கில் வந்து நல்லா டிப் பண்ணிடுங்க. டிப் பண்ண உடனேயே எடுத்துடலாம், ஊரெல்லாம் விட வேண்டாம். அப்படியே எடுத்து அந்த எக்கு வடியவும் நம்ம பிரெட் க்ரம்ஸ் மேலே வச்சு அதை வந்து நல்லா அது மேலே கோட் பண்ணிவிடுங்க. சிக்கன் மேலே நல்லா பிரெட் க்ரம்ஸ் படுற மாதிரி கோட் பண்ணி எடுத்து இப்படி எல்லா பீஸையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் கடாயில் ரீஃபைண்ட் ஆயில் இல்லைன்னா கடலெண்ணெய் ஊற்றிட்டு இது நல்லா சூடாகவும் ஒவ்வொரு பீசஸாக நீங்கள் போட்டு பொரித்து எடுக்கலாம். இப்போ வந்து கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா சிறு தீயில அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு பொரித்து எடுங்க. ஹையில் வச்சிடக்கூடாது. நீங்கள் நல்லா பொரிக்கும் போது முன்னும் பின்னும் பெரட்டி பெரட்டி போடுங்க. இப்போ நல்லா சிக்கன் வந்து வெந்து வந்துருச்சுன்னா உங்களுக்கு அந்த சவுண்டு வந்து கம்மியாயிடும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் பீசஸை எடுத்துடலாம். இந்த சிக்கன் வந்து வீட்லேயே செய்கிறனால நம்மளுக்கு வந்து செலவும் கம்மி, இன்னொன்று நல்லா ஹைஜீனிக்காகவும் இருக்கும். குழந்தைகள் எத்தனை பீஸ் வேணாலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பொதுவாக இந்த சிக்கன் வந்து ஈவினிங் ஸ்நாக்குக்கு தான் சரியாக இருக்கும். சாஸோடு வச்சு பரிமாறும் போது டேஸ்ட் வந்து நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா முருகலாக ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய இந்த கிரிஸ்பி சிக்கன் ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் இந்த லிங்க்கை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.